ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே எப்படியாவது அணுவை இல்லாத இருக்கிற இல்லை அப்படின்னு பட்டம் கட்டி வீட்டை விட்டு அனுப்பணும், பைத்தியக்கார பட்டம் கட்டணும்ட்டு. எவ்வளோ பெரிய நல்ல மனசுங்க இந்த மாமியாக்காரிக்கு. நல்ல மாமியாலாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. சின்ன மருமகளை பார்த்தீங்களா, சூப்பர் மருமக மாமியான்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி மாமியா கிடைக்க கொடுத்து வைக்கணும், சேது அம்மா மாதிரி. ஆனால் இவ இருக்காளே, அப்படியே குடிக்கிறத குறுக்க அறுப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன வேலை பண்ணுறா, என்னென்னமோ பண்ணுறா பைத்தியக்காரத்தனம். ஆனால் அபி இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அபியவே ஆட்டம் கொண்டுக்கிட்டு தான் இருக்கிறா. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மீட்டிங் சொல்லி கூப்பிட்றாங்க ராகவுக்கு. ராகவ் கிளம்புறாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, நானும் வரேன் அப்படிங்கிறாங்க. நீ எல்லாம் தேவையில்லை போதுமா அப்படிங்கிறாங்க. ஏன் ராகவ் நான் வரக்கூடாதா, வேணா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புறாங்க. அங்கெல்லாம் வெரி நான் பயங்கரமாக அறிவு உள்ளவங்க, மூளை உள்ளவங்க இங்கிலீஷில் பேசுவாங்க, அதெல்லாம் நீ தேவையில்லை அப்படின்னு சுந்தரி சொல்ல, எனக்கு என்ன ஒன்றும் தெரியாது நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற பாட்டி அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, நீ பேசாமல் இரு, அவன் போனதுக்கப்புறம் அப்புறம் போய்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அடி பாவி இரு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யாவை கால் பண்ணுறாங்க. இங்கே பாரு லாவண்யா, அவள் அபி வந்தாலும் வருவா, நீ கரெக்டாக விடவே விடாத சரியா, நான் பார்த்துக்கிறேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மீட்டிங்க்கு ரெடி ஆகுறாங்க. எல்லாரும் பார்த்தா சுற்றி உட்காடுறாங்க. வட்ட மேசை மாநாடு அப்படி பார்க்குறாங்களா. உடனே மிஸ்டர் ராகவ், நீங்கள் கெட்ட பேர் எடுத்திருக்கீங்க, அதாவது சொசைட்டியில் நீங்கள் வந்து தப்பான பொருள் விற்கிறதா கேள்விப்பட்டு நீங்கள் வந்து பயங்கர கேஸெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, அதனால் உங்கள் மேலே நாங்கள் எல்லோரும் தப்பான அபிப்பிராயம் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னமோ பெரிய டக்கு புக்குன்னு இங்கிலீஷில் தசு புசுன்னு பேச, ராகவ் பாவம் அவங்க முகம் அப்படியே பீஸ் போன பல்பு மாதிரி சுருங்கி வாடி போயிடுது பிள்ளைக்கு. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாம் இது அபினால தானே, அபிக்கு கெட்ட பேர் வரும், வரட்டும் வரட்டும் அப்படின்னு லாவணி அங்கே இருமாப்பா இருக்கிறாங்க. பார்த்தா என்ன பண்ணுறாங்க, அப்படியே அபி உள்ளார வராங்க. எப்படி வந்த, ஏய் நீ ஏன் நீங்க வந்த, நான் தான் யாரையும் விடக்கூடாதுன்னு சொன்னேனே, நான் கதவை சாத்திட்டு தானே வந்தேன் அப்படிங்கிறாங்க. சாத்திட்டு வந்தால் யாரும் விட மாட்டாங்களா என்ன, வாட்ச்மேனு கதவை திறந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. ச்சே எப்படி திறந்தா அப்படிங்கல, என்கிட்ட ஒரு சாவி இருக்குது நான் திறந்து விட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளார வந்துடுறாங்களா, என்ன யாரு அப்படின்னு எல்லாரும் கேட்க, எஸ்கியூஸ் மீ சார், நான் ஒன்னே ஒன்று பேசிக்கிறேன். ராகவ் இருந்துட்டு அபியை பார்த்து, நீ எதுக்கு இங்கே வந்த போ அப்படிங்கிறாங்களா. இருங்க சார், ஒன்னே ஒன்று சொல்லிட்டு போகிறேன், எதுக்குமே வாய்ப்பு கொடுங்க, சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லாரும் எதிர்த்தரப்பில் கூட வாதாடுறதுக்கும் தன் தரப்பு நியாயத்தை சொல்கிறதுக்கும் அனுமதி உண்டு. ப்ளீஸ் நான் சொல்லிக்கிறேன் ஒன்றே ஒன்று சார், உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்கிறேன், ஒன்றே ஒன்று நான் சொல்லட்டுமா அப்படிங்கல. அவங்களே இடம் கொடுக்குறாங்க. சொல்லுமா, நீங்கள் யார் அப்படிங்கல. நான் இவங்க மிஸ்ஸஸ் ராகவ் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சொல்லுங்க அப்படிங்கல. பெரிய ஸ்க்ரீன் இருக்கா, அதில் டிவி இருக்குது, அதில் வந்து போட்டு காமிக்கிறாங்க. பார்த்தா கேஸில் அரெஸ்ட் பண்ணது, கோர்ட்டில் வாதாடினது, ராகவ் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொன்னது, அதை விட தப்பு பண்ணவனுக்கு ஜெயில் தண்டனை கொடுத்தது, அவன் வேணுக்குனே நான் தான் ராகவ் மேலே பழி போட்டேன் அப்படின்னு சொன்னது எல்லாத்தையுமே போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துடுறாங்க அபி. அப்படியே எல்லாரும் மூக்கு மேலே மண் இது என்னமோ சொல்லுவாங்கல்ல, என்ன சொல்லலாம், மூக்கு மேலே விரலை வைக்கிறது, நோ நோ பல்பு போன பீஸ் மாதிரினே சொல்லிக்கலாமா, அப்படி மாதிரி எல்லாரும் பார்க்குறாங்க. சாரி மேடம், சாரி சார், இவ்வளோ நடந்திருக்கா, இதை பற்றி எங்களுக்கு தெரியவே தெரியாதே, எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பானவங்களுக்கு மட்டும்தான் வந்துச்சு. அப்போ தெரியுது கரெக்டாக அபி கேட்சப் பண்ணிடுறாங்க, இது கேடுகட்ட முரளி தான் சொல்லி விட்டுருக்கான் அப்படின்ட்டு உடனே பார்க்குறாங்க. சாரி சார், இவ்வளோ நடந்திருக்கு அப்படிங்கல பார்க்குறாங்க. அப்போ தான் அபி சொல்கிறாங்க, ஆமாங்க சார், இது வேணுக்குன்னே ராகவ் மேலே இவர் மேலே எப்படியாவது கெட்ட பேர் உண்டாக்கணும் தான் அவங்க பொருளை கொண்டாந்து வச்சாங்க. நான் பாடுபட்டு அவரை எந்த தப்பும் பண்ணலன்னு நிரூபிச்சிருக்கேன். அதுவும் இல்லாமல் நிரூபித்தது மட்டும் இல்லாமல் அந்த குற்றவாளியை இங்கே பாருங்கள் கைது பண்ணி உள்ளார போட்டாச்சு, அவனே ஒத்துக்கிட்டான். இதை விட வேறு என்ன சார் வேணும், எஃப்ஐஆரே க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்படி இருக்கிற நேர்மையானவராக இருக்கார் சார். உங்களுக்கு அவர் இந்த இண்டஸ்ட்ரியில் அவர் எவ்வளோ நல்லவராக நேர்மையாக இருக்கார், இது கூட உங்களுக்கு புரியலை அப்படிங்கிற. சாரி மிஸ்டர் ராகவ், இது வரைக்கும் உங்களை நாங்கள் நினச்சதை விட இப்போ நீங்கள் மென்மேலும் எங்கள் மனசில் நீங்கள் உயர்ந்துட்டீங்க. இப்போ நாங்கள் நடத்த போகிற எல்லா கான்ட்ராக்டுமே உங்களுக்கு தான் நாங்கள் தரப்போகிறோம், நீங்கள் தான் நடத்துகிறீங்க. இப்போ நமக்கு மீட்டிங்கே தேவையில்லை, நீங்கள் எந்த ஒரு எக்ஸ்பிளேஷனும் எங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, இது ஒன்றே போதும். நீங்கள் எவ்வளோ நல்லவர்னு ஏற்கனவே தெரியும், இந்த பிளாக் மார்க்னால தான் நாங்கள் உங்களை வேணான்னு சொல்ல போனோம். இனிமேல் நீங்களே எல்லாத்தையும் நடத்துங்க, இந்த இதே தேவையில்லை, நாங்கள் முடிச்சுக்கிறோம், மீட்டிங்கே தேவையில்லை அப்படின்னு சொல்லி பயப்பிள்ளைங்க எல்லாருமே எஞ்சி போயிடுறாங்க. அப்படி இப்போ தாங்க ஞாபகம் வந்துச்சு, லாவண்யா மூஞ்சில கறியை பூசி நிற்கிறாங்க. அப்படியே எல்லாரும் மூஞ்சிலையும் இப்படி கறி பூசின மாதிரி ஆகி போயிருதா. அப்படியே பார்த்தா ராகவ் பார்க்குறாங்க, அப்படியே வர்றாரு, கையை பிடிக்கிறாரு. அபி எப்படி அபி அப்படிங்கல, ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஒன்றுனா நான் எப்படிங்க விட்டுட்டு இருக்க முடியும் அப்படின்னா அபி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிடுறாரு. என்னால் மனசார சொல்கிறேன் அபி, இந்த நிமிஷம் நான் பிறந்துட்டேன் அபி, சத்தியமாக என் பேரே டேமேஜ் ஆயிடுச்சுன்னு நினச்சேன், அவ்வளோதான் என் வாழ்க்கை சாம்ராஜ்யமே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன். இந்த தொழிலை நான் எவ்வளோ டாப் ஒன்றில் இருந்தேன் தெரியுமா, இப்படி கீழே போயிட்டேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ இவ்வளோக்கு நான் பெருசாக வருவேன்னு நினைக்கவே இல்லை. அன்றைக்கி ஜெயிலேருந்து என்னை காப்பாற்றினேன், எங்கள் அக்காவை காப்பாற்றினேன், இப்போ என்னை மறுபடியும் மறுவாழ்வு கொடுத்துருக்க. எங்கள் அம்மா என்னை ஈன்றாங்கன்னா இப்போ நீ மறுபடியும் என்னை ஈன்று எடுத்திருக்க. Abhi I love you Abhi, I love you Abhi, உன்னை என் உயிர் வரைக்கும் என் உள்ளத்தில் வச்சு உன்னை தாங்குவேன் அபி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் நச்சு நச்சுன்னு அப்படியே அழகாக அப்படியே உச்சம் தலையில் கொடுக்குறாருங்க. ஏன்னா நம்ம அபி குள்ள கத்திரிக்காய் தானே, அப்படியே முத்தம் கொடுக்குறாரு, நெத்தியில் கொடுக்க, புருவத்தில், கண்ணில், காதில், மூக்கில் கொடுக்க, ஐயோ அப்படின்ட்டு லாவண்யா திரும்புகிறாங்க. அபி பார்க்குறாங்க, ஓ மேடம் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா, அப்போனா ஓகே அப்படின்ட்டு. ராகவ் சார் நீங்கள் இது ஓரம் வஞ்சம் பண்ணக்கூடாது. ஏன் அபி, ஏன் அபி என்னாச்சு அப்படிங்கல. எதுவுமே நான் வச்சுக்கிட்ட வாங்கினா திருப்பி வச்சுக்க மாட்டேன், திருப்பி கொடுத்துருவேன் அப்படிங்கல. பார்க்குறாரு, சிரிக்கிறாரு. ஓகே ப்ரெஷியட் அப்படிங்கிறாங்களா. உடனே நானும் கொடுப்பேன், ஆ கொடு அப்படிங்கல. அப்புறம் நான் உங்களை மாதிரியே எனக்கு கொடுக்க முடியாதே, கொடுக்க முடியாதுன்னா புரியல, உங்கள் தலை மேலே இருக்கே அப்படிங்கிறாங்களா. ஓ அப்படியா, இப்போ என்ன பண்ணணும், குனியணுமா அப்படிங்கிறாங்க. குனியெல்லாம் வேணாம், நீங்கள் எப்போவுமே தலை நிமிர்ந்து இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை. அப்புறம் எப்படி நீ கொடுக்குற ஆசையை நான் நிறைவேற்றணுமே, நீ எனக்கு முத்தம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்ற, அப்போ நான் குனிஞ்சா தானே முடியும், ஏன் நீங்கள் குனியிறீங்க, பின்ன என்னைய தூக்குங்களேன் அப்படிங்கல தூக்குறாங்க. இந்த டேபிள் மேலே ஏற்றுங்க அப்படிங்கல டக்குன்னு டேபிள் மேலே ஏற்றுறாரு. இப்போ போதுமா அப்படிங்கல கரெக்டாக அவரோட முகம் அவங்க இடுப்புக்குள்ளே நிற்கிதா, அப்படியே இடுப்போடு அணைச்சிக்கிறாங்க.
அப்படியே முத்தம் கொடுக்குறாரு இடுப்பில். அவங்க மெய் சிலுத்து போகிறாங்க அபி. அதுக்கப்புறம் ராகவ் நெத்தியில் தலையில் அவங்க கொடுத்த எல்லா இடத்துலையும் முத்தம் திருப்பி பதிலுக்கு பதில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்னை இறக்குங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே கட்டி இறக்குறாரு. இறக்கையிலே மறுபடியும் முத்தம் கொடுக்குறாங்க. என்னை இறக்கிறாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே ஏந்தின மாதிரி என்னை தூக்குங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே தூக்குறாங்களா? அப்படியே கழுத்தில் என்னை போட்டுக்கோங்க அப்படின்னு இவ்வளவும் பண்ணுறாங்க. லாவண்யானால் ஒன்றும் பண்ண முடியல. ஐயோ ஐயோ கருமன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் நிற்கிறாங்க. அப்போ தான் ராகவே பார்க்குறாரு. ஐயோ அப்படின்ட்டு அபி லாவண்யா நிற்கிறா, நின்றுட்டு போகிறாங்க. அவங்களுக்கு என்ன ஒன்றும் தெரியாதா என்ன? எத்தனையோ படம் பார்த்துருப்பாங்க, யாரும் இந்த காலத்தில் ஒன்றும் தெரியாமல் இருக்காது, அவங்களாம் படம் பார்த்துருப்பாங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ அப்படின்னு சேம் சேம் என்ன அபி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாரி லாவண்யா சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு, அட சாரியாவது பூரியாவது இவளுக்கெல்லாம் சாரியெல்லாம் தேவையே இல்லை, நீங்கள் வாங்க, இவ எப்படிப்பட்ட கைகாரின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு ஓடியாராங்க ரெண்டு பேரும். அப்புறமா அபி உன்னை எங்கேயாவது நான் கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசையாக இருக்குது, ப்ளீஸ் சொல்லேன், எங்கே போகலாம் அப்படிங்கிறாங்க. எங்கே போகலாம்? எனக்கு குதிரை சவாரி போகணுன்னு ஆசையாக இருக்குது, அதுக்கு குதிரை சவாரிக்கு தான் போகணும் அப்படிங்கிறாங்க. போயிட்டா போச்சு அப்படின்னு போகிறாங்க. பீச்சுக்கு போகிறாங்க. அப்படியே குதிரையில் ஏறுறாங்க ரெண்டு பேரும். அப்படியே ஜம்ப் பண்ணி குதிரை அப்படி குலுங்கி குலுங்கி போகுதா. அப்படியே ரெண்டு பேரும் உரசப்பட்டு உரசப்பட்டு முத்தம் கொடுத்துட்டே போகிறாரு கழுத்தில். பார்க்குறாங்க அபி, எதுக்கு நான் குதிரை சவாரி ஆசைப்பட்டேன்னு தெரியுதா பாஸ் அப்படிங்கிறாங்க. புரியுது அபி புரியுது, என்னோட அருகாமை என்னோட முத்தம் எல்லாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கி அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அது முடிஞ்சிருது. இறங்குனதுக்கப்புறம் வேறு என்ன சாப்பிட்லாம்? என்ன பாஸ் தெரியாத மாதிரி கேட்குறீங்க? ஓ இந்த அழகான பஜ்ஜி வாய்க்கு பஜ்ஜி வேணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு பஜ்ஜி வாங்கி கொடுக்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாகிறாங்க, சந்தோஷமாக நச்சு நச்சு நச்சுன்னு பஜ்ஜியை கடிச்சு திங்கிறாங்க. நீங்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ் நினச்சிங்க? நான் நச்சு நச்சுன்னு சொன்ன உடனே வேறு தானே நினச்சிங்க. ஓகே ஓகே இருந்துட்டு போட்டோம். வாழ்க்கைன்னா கதை, காமெடி, காதல் எல்லாமே இருக்கணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய வாழ்க்கையில் எல்லார் வாழ்க்கையிலையுமே காதல் கொஞ்சம், காதல் ப்ளஸ் காமம் ப்ளஸ் காமெடி ப்ளஸ் இசை எல்லாமே இருக்கணுங்க. அதுதாங்க கலர்ஃபுல் வாழ்க்கை. சும்மா உம்முன்னு இருந்துட்டு என்னத்தங்க கொண்டு போக போகிறோம் ஊரை விட்டு போகையில், இல்லை இல்லை உலகத்தை விட்டு போகையில். பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் ஜாலியாக நல்லா சாப்பிட்டுட்டு பஜ்ஜி கிஜ்ஜிலாம் அனுபவிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. கை கோர்த்துட்டு வராங்க. அபி நல்லா தூங்கிடுறாங்க. அப்படியே ஏந்திக்கிறாரு சாஞ்சுக்கிட்டு அப்படியே தூக்கிட்டு வராங்க. வீட்டில் பார்த்தா அப்படியே முரளி இடிஞ்சு போகிறான். என்னாச்சு அப்படிங்கல, என்னடா ஆச்சு சாஞ்சிட்டு வரா? ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நல்லா ஃபுல்லாக நடந்ததெல்லாம் கேளுங்கன்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்களா. சொன்னோன்னு அப்படியே இடி விழுந்துருது. என்னது முத்த மழை பொழிஞ்சாங்களா? ஆமாம் பாட்டி, உங்களுக்கு தெரியாது, வெளியில் மழை பெய்யுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள் முத்த மழை பொழிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. சரி சரி நாங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கோம், நாங்கள் வரட்டுமா, மிச்சத்தை நாளைக்கு சொல்கிறோம், அங்கே பச்சி சாப்பிட்ட வரைக்கும் தானே சொல்லியிருக்கேன், அதுக்கப்புறம் இன்னும் நான் சொல்லலைல, நான் அடுத்து நடந்ததை நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்ட்டு போகிறாங்க ராகவ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடந்துச்சுன்னு அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.